ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் கல்லலில் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், என் மோட்டார் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது அடி பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. நானூற்றி ஐம்பது அடியிலேருந்து பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. தண்ணி பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு. ஆனால் நாலு அடிக்கு மேலே தண்ணி. நிறைய டெல்டா சோலார்லேருந்து அட்வான்ஸ் பண்ணி எவ்வளோ நாளைங்க சார் வந்தோம்?
ரெண்டே நாள்.
ரெண்டே நாளில் வந்துட்டோம்.
ரெண்டே நாள்.
சரிங்க சார். தண்ணி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங்களா?
ஆ, சாட்டிஸ்ஃபை.
நம்பி பண்ணலாமா எல்லாரும்?
நல்லா பண்ணலாம்.
ம்.
போருக்கு ஏற்ற அளவுக்கு என்ன போர் இருக்கோ அந்த போருக்கு ஏற்ற மாதிரி மோட்டர் செலக்ட் பண்ணுறாங்க.
ஓ
பேனல்லாம் எல்லாம் செலக்ட் பண்ணி சஜஷன் கொடுத்து நல்லா பண்ணி தராங்க.
ஆ ஓகே சார்.
சூப்பராக பண்ணுறாங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.
Deepavali நல்லபடியாக போய் முடிஞ்சுச்சு. எல்லாருக்கும் எப்படி முடிஞ்சுன்னு தெரில. வாங்க தண்ணியை பார்க்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் தாண்டி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சன்லைட் பாருங்கள், ரொம்ப க்ளௌடியாக இருக்குது. எல்லா மாவட்டமுமே இங்கே தான் இருக்குது. எங்கள் கம்பெனி இதில் தான் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மல்லையும் ஹை ஃபோர்ஸாக தண்ணி எடுத்து கொடுக்குறதுல நம்ம ரொம்ப பெஸ்ட்டாக எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறையா கஸ்டமர் சொல்கிறாங்க. அது நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு. தண்ணி பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு. சரி வாங்க பேனல் பார்க்கலாம். பேனல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறில் ஏழு நம்பர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது தீபாவளிக்கு முன்னாடியே போட்டாச்சு. மோட்டார் இன்றைக்கி தான் வந்து இறக்கணும். எப்பவும் போல தான் ஃபைவ் பேசியல் தான், டாப்கான் மாடல். நிறையா பேர் கேட்குறாங்க, நீங்கள் பேனல் ரொம்ப கம்மியாக போடுறீங்க, எப்படி இவ்வளோ தண்ணி அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து மோட்டார் அதுக்கேற்ற மாதிரி வோல்டேஜுக்கு ஏற்ற மாதிரி வைண்டிங் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா four fifty voltage four twenty வோல்டேஜ்லாம் வச்சு வைண்டிங் பண்ண மாட்டோம். நம்ம எப்போவுமே வந்து டூ ஃபார்ட்டி வோல்டேஜ் வச்சு வைண்டிங் பண்ணிடுவோம். அதுக்கான கிலோவாட் இருந்தால் போதும். நமக்கு வோல்டேஜ் வந்து ஒரு பேனலுக்கு ஐம்பது வோல்டேஜ் வரும். நம்ம பார்த்தீங்கன்னா பேனலில் ஐம்பது வோல்டேஜ் வந்துச்சுன்னா ஏழு நம்பருக்கு முந்நூற்றம்பது வோல்டேஜ். நம்ம ஒரு லாசஸ் முப்பது பர்சன்டேஜ் போச்சு அப்படின்னா ஒரு டூ எயிட்டி அந்த ரேஞ்சு கம்பல்சரி கிடைக்கும். நமக்கு டூ ஃபார்ட்டி இருந்தாவே போதுமானது. அந்த இடத்துல அதோட டார்கெட் பண்ணிடும், அச்சீவ்மெண்ட் பண்ணிடும். ஆம்ஸ் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த பேனலோட ஷார்ட் சர்க்யூட் பேனலோட ஆம்ஸ் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆம்ஸு. அப்படி பதினெட்டு ஆம்ஸுங்கையில் அதோட வோல்டேஜ் இண்டு பதினெட்டு ஆம்ஸ் போட்டு ஏழு பேனல் போட்டிங்கன்னா அதோட கிலோவாட் மூணு புள்ளி அஞ்சு கிலோவாட்டை அதை டார்கெட் பண்ணிடும். எச்சா தான் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழ் சைடு நிறைய பேர் ஃபைவ் பேசிலாம் என்னென்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, என்னென்னு தெரியாமல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஃப்ரண்ட்டில் எவ்வளோ கன்சியூம் பண்ணுதோ அதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் இதில் கன்சியூம் பண்ணும். இதனால தான் நம்ம வந்து ஹைட்டை கம்மி பண்ணி போடுறது. எல்லா இடத்துலையும் நீங்கள் நிறையா பேர் இதையும் கேட்டிருக்காங்க, என்னென்னா ஏன் பேனல் வந்து ரொம்ப கம்மியாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி. ஃபைவ் ஃபேஷியல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு மீட்ரு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதோட எஃபிஷியன்சி வந்து ஷார்ட்டேஜ் ஆக வாய்ப்புகள் உண்டு. அதனால இதுதான். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேனல் பார்த்தீங்க பேனல் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா பேர் வந்து ரொம்ப ஹைட்டாக பத்தடி வேணும், எனக்கு இருபது அடி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், சோலார் பேனலில் வந்து மெயின்டெனன்ஸே என்னென்னு கேட்டிங்கன்னா அதை வாஷ் பண்ணுறது தான் மெயின்டெனன்ஸே. சோலாரோட மெயின்டெனன்ஸே அதுதான். மற்றபடி வேறு எதுவுமே சோலார் பேனலில் மெயின்டெனன்ஸே வராது. இதுதான் அதோட மெயின்டெனன்ஸு. இதை நீங்கள் பத்தடிக்கு மேலே வச்சுட்டீங்க அப்படின்னா அதை வந்து எப்படி நீங்கள் வாஷ் பண்ணுவீங்க? இது வாஷ் பண்ணாமல் விட்டால் என்ன ஆகுங்கிறது நான் கேட்டுக்கிறேங்க. அந்த வாஷ் பண்ணாமல் விட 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 அந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வரக்கூடிய பேனலு ஒரு பதினஞ்சு வருஷத்துலேயே பேனல் வந்து அவுட்புட் குறைஞ்சிரும். இதுதான். இது வந்து இது மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி படிய ஆரம்பிச்சிடும். அந்த லேயர் வந்து என்ன பண்ணும்னா சன்லைட்டை வந்து உள்வாங்காமல் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதுக்கப்புறம் என்னத்தை வச்சு தேய்ச்சாலும் வச்சாலும் அது போகாது. அந்த இடத்துல டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் உண்டு. கண்ணாடி, அந்த பேனலோட கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதனால் என்ன சொல்கிறேன்னா, யாருக்கிட்ட பண்ணாலும் சரி, எங்கே பண்ணாலும் சரி, ஸ்ட்ரெச்சர் மவுண்ட் பண்ணுறது இந்த ரேஞ்சில் மவுண்ட் பண்ணிக்கிறீங்க. இதுதான் வந்து இங்கே பாருங்கள், இந்த ரேஞ்ச் வரைக்கும் கழுவிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் கழுவிக்கலாம், கை போடுற வரைக்கும். இதுக்கே எட்ட மாட்டேங்குது சொல்லப்போனால். அப்படிங்கிறதுல இதுவே மாப் போட்டு தான் கழுவுற மாதிரி இருக்கும். நம்ம அந்த சைடு நின்று கீழே நின்றுக்கிட்டு மாட்ஸ மாப் போட்டுக்கிட்டு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் கீழே பண்ணிக்கிறங்க. கீழே பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நமக்கு கைக்கு ஏற்ற அளவு இந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சோலார் பேனலோட டீட்டெயில். இதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம தெளிவாக விளக்கம்.